என்ன விராமீனா? இல்லை இல்லை பிரச்சனை சிலேபிண்ணே. இல்லை பையன் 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 துள்ள விடாதானே பையனே பையனே. வாய்க்கில் வரலண்ணே வாய்க்கில் வரலண்ணே வரல ஒன்று நக்கணும்ண்ணே. வேண்டாம் வேண்டாம்.
இது எடுத்துருச்சு பாரு.
எப்படா எங்கே லாக். ம் போனே எட்டி இப்போ கடிக்கும் மாதிரி பெருசு பெரிய புழு போட்டாங்க சரி. மாப்பிள்ளையும் சவட்டுறானே போட்டு நல்லா போகணே.
எங்க அண்ணனை வீடியோ அடியா?
எந்த அண்ணே?
எங்க கார்த்தி அண்ணன் இருக்காரு சிங்கா.
அது ஏன்டா நீ வேற
அண்ணே பொறுமை. சிங்கம் போன தண்ணிக்குள்ளே விட்டுருச்சு சிங்கா. அண்ணே ஏறினே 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 போனேப்பா இப்போ போனே.
உன்னை விட்டது.
இல்லை இல்லைண்ணே நீங்கள் இல்லைண்ணே நீங்கள் இல்லைண்ணே குச்சி விடாதானே. சிக்கையிலே விடுறேன் கிட்டத்துல.
மாப்பிள்ள கொக்கா
வேற யாருண்ணே?
தூண்டிக்கு மேல
இப்போ மூவிங் ஆகுது இருக்கு அப்படியே. படி அடிப்பா அடிண்ணே. என்னண்ணே ஆச்சு? நடந்து விடாது நடந்து விடாது. வணக்கம் யார் வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நானும் நம்ம அண்ணன் கார்த்தி என்னோட ரெண்டே பேர் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு கம்மா, அந்த பெரிய கம்மா, இந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருக்கோம். வண்டியை ரோட்டுக்கு மேலே பட்டு கீழே வந்துட்டோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அண்ணன் நான் துணி ரெடி பண்ண சொல்லுவோம்.
பாலத்துல போயிட்டா.
ஆடா பாவி.
அதனாலதான் மாப்பிள்ள நாங்க லேட்டு.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அண்ணன் புழு அப்படியே மாட்டியிருக்காரு. இதே வந்தோம். ஏழு மணி கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. புழுவை பொறுத்து
சரி, அதனாலதான் நான் முன்னாடி வரேன்.
பெரிய பெரிய புழுவாக பண்ணி கருத்துனே கழட்டிட்டு
முன்னாடி நம்ம முண்டுக்கான முன்னாடி வந்துட்டு நைட்டு சரி போனா போட்டு திருவாரூர் இருக்குது.
பூச்சி கொடுக்குறாங்க அண்ணே.
என்னது? ஏய், நான் சித்தப்பு நேத்தே நான் பண்ணேன். அது எப்படின்னா நம்ம அதிகமா ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நம்ம காணாம போயிருச்சு.
மண்டப்புலனால கொறுக்கிறது ரொம்ப சிரமம்.
ஆ நான் எப்பயாவது ஒரு வாட்டி இருக்கு உனக்கு.
காலை தேத்துனே. ம் போனே போனே. ஆ அப்படி போனே அப்படியே வேணே பார்த்துக்குறோம். போட்டோம் கடிக்க கொஞ்சம் நேரம் கடிக்க வச்சிட்டோம்னு வச்சுக்க ஆட்டில் போக ஆரம்பிச்சிருவாங்க. தரையில் அடக்கும். இல்லை இல்லை அப்படியே இறங்குது. குணுக்கு என்ன குணுக்கு தானே. டன் டன் நல்லா உள்ளே போனே. கடிச்சு இழுத்துட்டு போட்டேனே ஒன்று. என்னண்ணே என்ன போட்டுனே நல்லா போடணே ஒன்று
ஏன்டா
அவரே ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்காரு. யாரு
போனே அப்படியே விட பார்த்துக்குறோம்.
நல்லா இருக்கும்.
காலையில் ஏழு மணி ஆச்சு ஸ்கோர். போனே அந்த ஆழம் போனே போனே பார்த்துக்குறோம்.
மாமா
சரி கிடக்கட்டு பார்த்துக்கலாம்.
நீங்கள் அந்த சின்ன இது மசர வர வர வருவா.
அடிக்கனே போட்டோன்னே நல்லா உள்ளே போகணும். பொறுமையாக மட்டும் இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லை பெருசுண்ணே பெருசு இல்லைண்ணே டபுள்ண்ணே. இங்கிட்டு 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 பிடிச்சா அப்படியே எடுத்துடா. ஓகே ஃபஸ்ட்டு டபுளுங்க. ஃபஸ்ட்டு மீன் டபுள். இங்கே ஒன்றா நேரம் எடுத்து ம் கழட்டு கழட்டு சும்மா கழட்டு கீழே இதே கழட்டு. ஆ அந்த வீட்டு விட்டுருவோமா?
ம் எதுக்கு நான் நல்லா தானே இருக்கு.
பார்த்துனே ம் விடு விடு. அப்படிலாம் போட்டு இழுக்க போனாலுங்க நரம்பு இழுக்கணும் உனக்கு. போண்ணே போண்ணே அப்படியே போண்ணே போண்ணே ஒண்ணே போண்ணே நரம்பு இழுக்கணும்ண்ணே. அப்படியே கிடக்கட்டும். என்னடா இது? என்ன விராமீனா? இல்லை இல்லை பிரச்சனை சிலேபிண்ணே. இது பையன் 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 துள்ள விடாதானே பையனே பையனே. வாய்க்கில் வரலண்ணே வாய்க்கில் வரலண்ணே வரல ஒன்று நக்கணும்ண்ணே. இல்லை இல்லை
இது எடுத்துருச்சு பாரு.
எப்படா எங்கே லாக் ஆகலை. சரி விடு அதெல்லாம் வேணாம். அது எப்படி பெருசா? ம் இப்படி போடணும் ஒன்று.
ம்
சரி சரி ஆ அப்படி போடணே அப்படி போடுது. புதுசாக போட்டேன்னு பார்த்து கீழே எப்பயும் போட்டுனே ஒன்று. இருண்ணே என்ன இருண்ணே பொறுமையாக போட்டுது. நம்மளோட சின்ன இப்போ இது போடணே இப்போ இப்போ போடணே. ம் அப்படியே இரு, அப்படியே கையில் கையில் பிடி கையில் பிடி. ஆ அப்படி பிடிச்சிரு. ஐ ஐ ஐ ஐ ஐ புடிங்க. நீ என்னண்ணே பண்ணுற? அப்படி துள்ள மட்டும் விடாதே. ட்ரைனிங் பத்தலை. ஆனந்தன் எடுத்து உனக்கு ட்ரைனிங் இன்னும் கொடுக்க சொல்லணும்.
அவனும் வச்சேன்.
நேர்கள் விருப்பத்துக்காண்டி எல்லாம் விட்டேன்னா வெளியில் ஓடிடும். புதுசாக நல்லா மூடு இருக்கு. ஆ அப்படி வச்சுக்கோ. காலை சரி போடு பார்த்து ஆழத்தை கூட ஏற்றிருக்கணும். அடுத்து ஏற்றிக்கிறோம்.
ஆமாம்,
ஏற்றுனேன் இன்னும் ஏற்றுனேன். ஆ போதும் போடு. இங்கேயே பொண்ணு மேலே எடுத்து பொண்ணு.
வந்துடும்.
நாலு ரெண்டு இருக்குன்னு நறுக்குன்ற பற்றியா அதுக்குள்ள முள்ளுகளை மாட்டிக்கிச்சுனா போச்சு.
என்ன போட்டுனே இப்போ போனே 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 எங்கண்ணே என்ன பழைய நரம்பு நரம்பு விட்டுறாத விடாத. நான் வீடியோ எடுக்க முடியாது நீ. ஏ பொண்ணு குச்சியை விடாதானே, குச்சியை விட்டுனா எனக்கு ம் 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 உள்ள கொண்டு இப்போ போடு பொண்ணு இழுத்துக்க.
ம். இருக்கட்டும் இருக்கட்டும்.
நரம்பு லூஸ் பண்ணிட்டேன். அங்கிட்டே வந்துடா பேசாம. இப்படிதான் நல்லா இழுவு. ஆ அப்படி போடு. அவ்வளோதான் குறைஞ்சிருச்சு எனக்கு. தயாரா இருந்தேன்.
தூண்டிக்கு மேலே
அப்படியே மூவிங் ஆகுது. இருக்கட்டும் அப்படியே. படி அடி இப்போ அடினே. என்னண்ணே ஆச்சு? ஆ நரம்பு விடாத, நரம்பு விடாத. குச்சி லூஸ் பண்ணி முடிச்சு போட்டீங்க. நீங்கள் முடிச்சு போட்டிருக்க.
இப்போ போடும்போது ஒரு அடி அடிக்குது. இப்போ விட்டுட்டோம்.
ம் போனே எட்டி இப்போ கடிக்க மாதிரி பெருசு பெரிய புழு போட்டாங்க கடி.
ம்.
மாப்பிள்ளையும் சவட்டுறானே போட்டு. நல்லா போகணே.
எங்கள் அண்ணனை வீடியோ அடியா,
எந்த அண்ணே?
எங்கள் கார்த்தி அண்ணன் இருக்காரு சிங்கம்.
அது ஏன்டா நீ வேற
அண்ணே பொறுமை. சிங்கம் போன தண்ணிக்குள்ளே விட்டுருச்சு சிங்கம். அண்ணே இருண்ணே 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 போனேப்பா இப்போ போனே.
உன்னை விட்டது.
இல்லை இல்லைண்ணே நீங்கள் இல்லைண்ணே நீங்கள் இல்லைண்ணே குச்சி விடாதானே. சிக்கையிலே ஒரு எடுத்துட்டு
மாப்பிள்ள பொக்காட்டி ஊத்தா விட போறேன் மாப்பிள்ள, எங்கிட்டு போறான்னு தெரியல.
அது கேளு மாப்பிள்ள, ஃபோன் அடிச்சு கேட்க வேண்டியதானே.
நானும் எங்கள் அண்ணனும் காசு இருக்கணும். அப்புறம் இருந்தாரு
தூண்டி போட கற்றுக்க சொல்லிக் கொடுக்கணும். மாதம் ஐயாயிரரூவா சம்பளம் சொல்லித்தரதுக்கு.
ம்.
அப்படி பிடிக்காத, இந்த கிழிச்சு போடுமே.
தூண்டி இழுத்துக்கிறாங்க.
உன்னையெல்லாம் குத்துறது தப்பே இல்லை. அங்கே பிடிக்காத, மட்டும் மண்டையை அப்படி மொத்தம் மொத்தமாக பண்ணு. வாயை கழட்டிச்சு அப்படியே கழட்டுவோம் முல்ல. இங்கே யாருண்ணே மீன் என்ன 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 பொறுமையா இருண்ணே.
ம்.
இல்லைப்பா இப்போ அடினே அடினே கெண்ட பிரச்சனை. குச்சி விடாதானே, கையில் வீணே. ஓகே ஓகே. இன்னமும் இங்கிட்ட அடிச்சேன்னா இங்கிட்டே வர மீன். இங்கிட்ட வந்துச்சுன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டுறியா உள்ள குளிக்கல? ஏன்னு அதை கீழே விட்டுறியா?
ம். ம்.
எதை உள்ள வைக்கிற?
ம் வேறு
அதுதான் சொன்னேன்.
போனே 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 பெருசு. ம் இப்படி இழுக்காதனே. நான் உங்ககிட்டே வரேன். நான் தான் சரியாக வரேன். வீடியோ எடுக்க கழட்டிட்டு இல்லையா? இங்கே உடனே அடிக்க முடியல கம்மாயில. ஆ
ம்
மாப்பிள மாப்பிள போக்குவரத்து அதிகமாக இருக்கும். மெயின் ரோடு
அதுதான் நல்லது ராமனே.
ஆள் வேண்டாம்,
போக்குவரத்து இருந்தால் தான் வாங்க.
வண்டிலாம் சேஃபாக இருக்கும். அண்ணே பெரிய புழு எடுத்து போனேன். ஏனே வரையும் மனசாட்சி வேணாம் உனே கொஞ்சமாக உனக்கு கோர்க்க முடியலன்னா மாற்றினேன் டக்கு டக்குன்னு. அந்த கூசாவை பார்த்துக்க மீன் ஐயா ஐயா அந்த மீனை பாரு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதை பார்த்து உனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. நீ கொஞ்சம் நேரம் போடுறியா? போ வீடியோ எடுக்கிறியா? நான் போடுறேன்.
எனக்கு வீடு எடுக்க தெரியாது.
எடுக்க தெரியாதா? நீ வராத, நீ தூண்டி விட வராத. ஏ ஆழத்தை நிற்க. ஆ ஓகே போடு. நீ தூண்டி விட வராத இனிமே.
வேண்டா,
வெக்கம் இல்லாமல் வர நீ புழு ரெண்டு நாள் ஆக்குற. மீன் இழக்குச்சுன்னா குச்சியெல்லாம் கிட்ட அடித்து பறக்க விட்ற.
எதுக்கு மாப்பிள்ள மீன்லாம் இருக்கு? இதெல்லாம் போடுங்க.
என்ன பொறுமையாண்ணே
ரெண்டு பேரும் ஒரு கம்மாயில உட்காந்துருந்தேன். இந்த அந்த பேச்ச பேசுறது இல்லடா.
போனே போனே.
எல்லாம் மீனே இல்லைப்பா.
நல்லா தான் மாட்டிருக்கு.
கலக்காது கலக்காது. ம் போடு போடு, நான் பிடிச்சிக்கிறேன். இங்கிட்ட வச்சு போடணே. ஆ அப்படி வச்சு போடணே. கொஞ்ச நேரம் கூசா பிடிச்சி மீன் பிடிச்சி வீட்டுக்கு போகிறது. சார் இப்படிப்பட்ட ஆளெல்லாம் கூட்டி வந்து
இப்படிப்பட்ட ஆளுக்கு தாண்டா
டைமிங்கே கூட்டம் வராது. கால் மாப்பிள்ளை ஏற்றிட்டேன். இப்போ தான் ரேஞ்ச் ஏற்றிருக்கேன். நீ அந்த இடத்துல சேர்த்துறியா மாப்பிள்ளை கூட்டத்தை?
இதுதான் இந்த மீன் மிஸ் அன்னைக்கு பூரா மாப்பிள்ள.
ஆ இது இந்த மாப்பிள்ளை போண்ணே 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 ஒன்று.
மீன்
அண்ணே நான் கொஞ்ச நேரம் போடவா? வீடியோ எடுக்கிறியா?
அது ரொட்டேட் ஆகுதுடா, நீ பார்க்குறியா இல்லையா?
என்ன ரொட்டேட் ஆகுது புழுவா?
புழுதான்
எப்படி கோர்க்கணும்பா?
கண்ணாமண்ணான்னு ரொட்டேட் ஆகுதுடா. மாட்டு புழு தானே அது. தலை
இப்படி நல்லா போடு, பெரிய புழு இப்போ இல்லைண்ணே இல்லைண்ணே போயிருச்சுண்ணே.
இருடா.
இரு இரு, ஆ அப்படி இரு.
நில்லு நில்லு.
பாக்கல ஸ்பீடு நிறையா இருக்குண்ணே. அப்புறம் கலட்டுறது வேகமாக கலட்டணும். புழு மாட்டுறது கூட பையன் மாட்டேன். ஸ்பீடு கொஞ்சம் வேகமாக இருக்கணும். என்ன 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 பொறுமையா என்ன பொண்ணு பொண்ணு ஏன் கடிச்சு இழுத்துட்டு லூஸ் விட்ற? ஆ பெருசு பெருசு, இது சின்னது. என்ன என்ன வந்த டப்புளு பெருசு பெருசு.
ம் டபுளு.
அந்த இடத்துல லூஸ் விட்ற அடிச்சுட்டு. ஏன் லூஸ் விட்ற? லூஸே விடக்கூடாது.
அப்படி ரொம்ப ஏதாவது சொல்லுவானேன்னு தான் எனக்கு முக்கால்வாசி பயமாக இருக்கு. வேற ஒன்றும் இல்லை.
நான் சொல்லி நீ என்னையா என்ன வர ஏனே அதே வாங்கி தரேன். கடைக்கு வந்து மிச்சம் மிச்சம் புழு போட்டு வெளியில தேடணுமா கடைக்கு?
ஆயிடுச்சு தலைவர். ஆ
ஒரு மணி நேரமா அரை மணி நேரமா?
அது எத்தனை
என்னண்ணே பொண்ணு போண்ணே. இந்த நீ லூஸாக டைம் வேஸ்ட் பண்ணுற பார்த்தியா? எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தியா நீ அடிச்சு? அந்த ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுற தொண்டியை. அது என்னமோ தாத்தா வீட்டுக்கு போகிற மாதிரி அங்கே முள்ளுக்குள்ளே ஏறுது. இங்கிட்ட வச்சு போனேன் எனக்கு தெரியலண்ணே அப்படி சொன்னேன். அப்போ தானே உன்னை உன்னை லைக் பண்ணுறவங்கலாம் உன்னை நீ தூண்டி அதான் இப்போ உள்ள முங்குனா மட்டும் இல்லை. ஒரு மணி நேரம் விட்டுருச்சு. இப்போ போண்ணே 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 ஓடுனே.
தலை பெருசு தான், நார்மல் சைஸ் தான்டா.
அப்படியே போடு. உள்ள மாட்டு ஒரு இடத்துலயே வச்சுருக்கேன். பொறுமை பேர், பொறுமையை கை விடாத.
ஏ ராசா அவ்வளோ டிலே பண்ணுற?
இப்போ போடு போடு, பொறுமையை கை விடாத. ரோஸு எந்த வருது விட்டாமல் போடு. உள்ள விடு, தூண்டி உள்ள.
இருடா இரு.
ம் போடு. விரிச்சு வைண்ணே ஃபஸ்ட்டு. என்னன்னே உருண்டா உருண்டேப்பா உருண்டே. ஆ அப்படி தானே.
ம் மூஞ்சியில் அடிக்குதுடா.
சோப்பா சோப்பா
காய்ஸ், உங்கள் யூடியூபர் வந்து இப்போ தூண்டி போடுறாரு.
அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம நம்மளாக நம்பணும்.
அவரே எல்லாத்துலேயும் இறங்குறாரு. தூண்டியும் போடுவார், வீடியோவும் எடுப்பார். என்ன பண்ணுற
தெரியாம மட்டும் ஆனால் நம்பர் விடுதா?
காய்ஸ்? வாவ், நல்ல கண்டை,
ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இதுக்கு அடி அடிக்கிற அடி இருக்கு.
ஏ இதெல்லாம் நியாயமில்லாத பேச்சு.
வேற லெவல்.
என்ன ரெண்டு மூணு
ரெண்டு முள்ளு முழுங்கிட்டானா? அவ்வளோ பசியோ?
என்ன சரியான கண்டை. இப்படி கையை வச்சாதான் கையை அணையும் அது அப்படி இருக்கு. அதை கூட கழட்டி பண்ணேன்ட்ட. நம்பர் ஓடு தானே?
ஓடு ஓடு.
அமர்த்திக்க
ஓகே,
எதுவும் எடுக்கல. நீ எங்கேயா நீ பேசல போன பேசு. அடுத்த மீன் எடுத்துக்கலாமே. நல்லா இருக்கா?
நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுவோம்டா. பாருங்க காய்ஸ், ரோஸ் கண்டை தள்ளறாங்க.
வந்து விளாடாம
குட்டி குழந்தடா.
நீ போனிச்சு பேசுறேன் டக்குன்னு. என்ன அண்ணே பிரியாணி ஆன்மட்டியா?
ம்,
அண்ணா இருக்கு. இழுக்கும் போது அனுமணியா, இழுத்ததுக்கு அப்புறம் தான் அனுமணியா?
இருக்கும்போதே பண்ணிட்டேன்.
எத்தனை செகண்ட் ஓடி இருக்கு?
இருபத்தி மூணு செகண்ட் ஓடி.
ஓகே, அப்போ வீடியோ ஆன் ஆகிற மாதிரி பவர் பேங்க் தான் ஒன்று வாங்கணும்.
ஆமாம்,
ஏய் கம்மடு பிடிச்சிட்டு இருக்கு. நான் மரம் அடிக்குது.
மசரு கழிச்சா என்னன்னு தெரியல.
மீனா இருக்கு. மீன் இருக்காடா?
கையை குடுறா, கையை குடுறா தம்பி.
மீனா இருக்கு.
மீன் மீன் போகல இருக்கு.
ஓ நல்ல கண்டடா. தூண்டி எடுத்துட்டு போயிடுச்சு சார்.
அன்னைக்கு காலையில் டக்குன்னு ஊனி பிடிக்க முடியல என்னால். ஐயோ ஆண்டவா.
குளிப்பாட்டிடுச்சா சிலை தோணியே?
இரு இரு இரு. ம் பிடி பிடி பிடி. ம்
நல்ல பெருசாண்டா.
அட ஏன்?
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பி வச்சாங்க. நீங்கள் மீன் பிடிச்சோம், கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப நேரம் விட்டு விட்டு கிடச்சிச்சு. ஆனால் தொடர்ச்சியாக கிடச்சி நல்லா பெரிய மீனாக அடிச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாங்க, எல்லா கண்டையும் பெருசு. இன்றைக்கி ஒரு பத்து கிலோ மீன் இருக்கும். கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. அதனால கண்டையை பாருங்க, நல்லா பெரிய பெரிய கண்டை தாங்க. கார்த்தி நீ பெருசு தானே போட்டிருக்கோம் நம்மளே.
ம்.
ம் எல்லாமே பெருசு தானே, படாக்கு தானே. பெரிய பெரிய கண்டையாக போட்டிருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புவோம். நம்மளால் வந்து கூட அந்த அன்னைங்களாம் ரோல் கண்டெல்லாம் போட்டாங்க. பார்த்துக்குருவோம். நானே.